பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம் நாங்கள் சில்ட்ரன்.
அக்கா பேரு?
யசோதா.
நியூஸில் என்னக்கா பார்த்தீங்க?
ம்.
என்ன பார்த்தீங்க நியூஸில்?
பதிமூணு வயசு மாணவிக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை கே பார்த்தோம். சரி, நம்மளுடைய ப பசங்களும் இங்கே இருக்காங்களே, சரி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம் நாங்கள்.
இப்போ அவங்க கேட்டது என்ன சொல்கிறாங்க?
பாதுகாப்பு இருக்கா கேட்டாக்க கேட்டதுக்கு வந்து வார்டனே இல்லை, காலையிலே வெளியே போயிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பாப்பா சொன்னாங்க.
ஆ.
நீங்கள் பார்க்க பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.
சிறுமியின் கால்களை உடைத்து பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற தாம்பரம் அரசு விடுதிக்குள் மற்ற மாணவிகளின் பெற்றோர்களுக்கு அனுமதி மறுப்பு என புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் வசந்த். வசந்த், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக மாணவி தங்கியிருந்த காப்பகத்திற்கு சக மாணவிகளின் பெற்றோர்கள் பார்க்க வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை அனுமதி மறுத்து வருகிறது நிர்வாகம். அதாவது பண்ருட்டி, ஸ்ரீபெரும்புதூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்களுடைய குழந்தைகளை பார்க்க வந்த பெற்றோர்களுக்கு தற்சமயம் இங்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பண்பு பண்ருட்டியை சார்ந்த நபர் ஒருவர் தனது குழந்தையின் உடல்நிலை சரியில்லை என தகவல் அறிந்து இங்கு பார்க்க வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் நுழைவாயிலில் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. சென்னை தாம்பரம் சிட்லப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு பெண்கள் விடுதியில் எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்டதாக அதே விடுதியில் பணிபுரிந்த மேத்யூ என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் இங்கு நூத்தி இருபத்தி எட்டு பெண் குழந்தைகள் தங்கியிருக்கின்றனர். இவர்களிடம் தனித்தனியாக தற்சமயம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண் குழந்தைகள் மற்றும் தாய் தந்தை இழந்த பெண்கள் என இங்கு படித்து வரும் ஆதரவற்ற பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளை பார்ப்பதற்காக அவர்களின் பெற்றோர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கு வந்து கொண்டிருக்கின்றனர். தற்சமயம் அவர்களை பார்ப்பதற்கு இந்த விடுதி நிர்வாகம் சார்பாக அனுமதியானது மறுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இங்கு தங்கியிருக்கும் மற்ற உறவினர்களும் இங்கு வந்து காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இன்னும் இரண்டு நாட்களுக்கு இவர்கள் யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது என கூறி திருப்பி அனுப்பியும் வருகின்றனர். அது மட்டுமின்றி ஒரு சில பெற்றோர்கள் அவர்களிடம் நீண்ட நேரமாக காத்திருந்து முறையிட்டு இரண்டு குழந்தைகளை இங்கிருந்து தற்சமயம் அவர்களின் சொந்த ஊருக்கும் அழைத்து சென்றுள்ளனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வந்து கொண்டிருப்பதால் இதன் மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டை மூடிவிட்டு அருகில் உள்ள தோழி மகளிர் விடுதியின் வாயிலாகவே உள்ளே தற்சமயம் அனுமதித்து வருகின்றனர். மேலும் யாரையும் அனுமதிக்க அனுமதிப்பதற்கு இந்த நிர்வாகம் மறுத்து அந்த கேட்டில் இருந்தே பதில் கூறி திருப்பி அனுப்பி வைத்து வருகின்றனர்.